மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் கோபிநாத் ஆசிரியர். கல்வி பொது தராதர பத்திர சாதாரண தர பரீட்சை எழுதுகின்ற மாணவர்களின் நலன் கருதி சைவநெறி பாடம் தொடர்பான பாட அலகுகள், அதே போல வினாத்தாள்கள் என்பவற்றை யூடியூப் வாயிலாக கற்பிப்பதற்கான ஏற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றேன். அந்த வகையில் இன்று நாங்கள் பார்க்க இருப்பது ஒரு பகுதி ஒன்று வினாத்தாளுக்குரிய பார்வை. இன்று நாங்கள் பார்க்க இருக்கின்ற இந்த வினாத்தாள் ஏற்கனவே எமது சைவநெறி மற்றும் இந்து நாகரிக வாட்ஸ்அப் சேனலிலே பகிரப்பட்டிருந்தது. அதனை செய்து சமர்ப்பித்த மாணவர்கள் இன்றைய இந்த மீளாய்விலே அவற்றிற்கான விடைகளையும் உங்களுடைய விடைகளை நீங்கள் ஆய்வு செய்து கொள்ள முடியும். அதே போல இந்த காணொளியை பார்க்கின்ற மாணவர்கள் இதுவரை இந்த பகுதியொன்று வினா பத்திரத்தினை ஆன்லைன் பரீட்சையினை நீங்கள் செய்யாமல் இருந்தால் அதற்குரிய லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் தருகின்றேன். அந்த லிங்க் மூலமாக இந்த வினாத்தாளுக்கு சென்று அதனை நீங்கள் செய்து சமர்ப்பித்த பின்னர் இந்த காணொளியை பார்த்தால் உங்களுக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும் என்று எண்ணுகின்றேன். அதே போல பிள்ளைகள், இந்த யூடியூப் சேனல் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் கீழே இருக்கின்ற சப்ஸ்கிரைப் என்கின்ற பட்டியையும் அருகே இருக்கின்ற பெல் சின்னத்தையும் நீங்கள் அழுத்தி கொண்டால் புதிய காணொளிகளை நான் பதிவேற்றுகின்ற பொழுது அவை பற்றிய அறிவிப்புகள் உங்களுக்கு நேரடியாக வந்து சேரும். இந்த காணொளியை முழுமையாக பாருங்கள். ஏனென்றால் இந்த காணொளியிலே நாங்கள் நாற்பது வினாக்களை பேசப்போகின்றோம். நாற்பது வினாக்கள் பேசுகின்ற பொழுது வழமையாக என்னுடைய கருத்தரங்குகள் வகுப்புகளில் இருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு தெரியும், நாங்கள் ஒரு வினாவிலே இருக்கக்கூடிய நான்கு விடைகள் பற்றியும் பேசுவோம். அப்போ அப்படி இருந்தால் நாங்கள் நாற்பது வினாக்கள் பேசுகின்ற பொழுது குறைந்தது நூற்றி அறுபது வினா விடைகள் பற்றி நாங்கள் கலந்துரையாட இருக்கிறோம். எனவே இந்த காணொலியை நீங்கள் ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பார்த்தீர்களாக இருந்தால் இந்த ஒரு வினாத்தாளிலேயே உங்களுக்கு மிக குறைந்தது நூற்றி அறுபது வினா விடைகளை பற்றிய கலந்துரையாடல் கிடைக்கும். ஆக ஒரு நீங்கள் தரம் பத்து பதினொன்று ஆகிய சைவநெறி பாடத்தினுடைய முழு பாட அலகுகளிலும் ஒரு மீட்டல் செய்த அனுபவம் உங்களுக்கு இன்றைய தினம் கிடைக்கும் என்பதை நான் உறுதியாக கூறிக்கொள்கின்றேன். வாருங்கள் மாணவர்களே, நாங்கள் இன்றைய வினாத்தாளை பார்ப்போம். இலங்கையினுடைய ஒன்பது மாகாணங்களையும் சேர்ந்த மாணவர்கள் இந்த வினாத்தாளுக்கு அணுகிறீர்கள். அதிலே இந்த நாற்பத்தி ஏழு மாணவர்களிலே அதிகளவானவர்கள் சப்ரகமுவ மாகாணத்தைச் சேர்ந்தவர்களாக, கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு வீதமான மாணவர்கள் சப்ரகமுவ மாகாணத்தைச் சேர்ந்த மாணவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே நேரம் இந்த சப்ரகமுவ மாகாணத்திலே ரத்னபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவர்களே அதிகமாக இங்கே வினாத்தாளை அணுகியிருக்கிறீர்கள். அதிலும் ரத்தினபுரி கல்வி வலயத்தைச் சேர்ந்த மாணவர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். சில மாணவர்கள் இந்த கல்வி வலயம், மாவட்டம் மற்றும் மாகாணம் என்பவற்றை தெரிவு செய்கின்ற பொழுது வேண்டுமென்றோ அல்லது தவறுதலாகவோ கூட பிழையான விடைகளை நீங்கள் வழங்குகிறீர்கள். ஆகையினால் இந்த மாணவர்களுடைய விவரம் சரியாக எந்த பிரதேசத்திலிருந்து மாணவர்கள் இந்த பரீட்சையிலே அதிகளவாக கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை சரியாக கூறுவதில் சில இடர்பாடுகள் இருக்கிறது. அதாவது இந்த சைவ சமய பாடத்தினுடைய தேவை சில பிரதேசங்களிலே மிகவும் இன்றியமையாததாக இருக்கிறது. பொதுவாக வடக்கு கிழக்கு போன்ற பிரதேசங்களில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த பிரச்சனை இருக்காது. ஏனென்றால் போதிய அளவான ஆசிரியர்கள் உங்களுக்கு இருப்பார்கள். ஆனால் ஏனைய பிரதேசங்களை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக தென் மாகாணம், அதே போல் மத்திய மாகாணம், சப்ரகமுவ மாகாணம், அதே போல் மேல் மாகாணத்தில் கூட பல பாடசாலைகளிலே இந்த பாடங்களை, சைவநெறி பாடங்களை கற்பிப்பதற்கு போதிய ஆசிரியர்கள் இல்லாமையினாலே மாணவர்கள் பெருமளவான இடர்பாட்டினை எதிர்நோக்குகிறார்கள். அப்போ ஆகையினால்தான் இந்த கல்வி நிலையம், மாகாணம், மாவட்டம் என்பவற்றை கேட்டு இந்த தரவுகளை பெற்றுக்கொள்கின்றோம். எங்கிருந்து இந்த மாணவர்கள் அதிகமாக இந்த சமய பாடம் தொடர்பான ஆர்வத்தோடு இருக்கிறீர்கள், ஆர்வத்தை முன்வைக்கிறீர்கள் என்பதை அறிந்து கொள்வதற்காக. ஏனென்றால் அதை வைத்துத்தான் நாங்கள் அடுத்தடுத்த நிலைகளிலே தொடர்ச்சியாக இப்படியான காணொளிகளை அல்லது கருத்தரங்குகளையோ அல்லது பரீட்சைகளையோ முன்னெடுப்பதற்கு எங்களுக்கு அது ஒரு வசதியாக இருக்கும் என்ற காரணத்தினால்தான் இந்த விவரங்கள் உங்களிடம் கேட்கப்படுகிறது. எனவே முடிந்தவரை நீங்கள் சரியாக இந்த விவரங்களை த தருவது சிறப்பானதாக இருக்கும் என்று எண்ணுகின்றேன். நல்லது பிள்ளைகளே, வாருங்கள், நாங்கள் இன்றைய வகுப்பிற்கு செல்வோம். சைவநெறி பாடம் முன்னோடி கருத்தரங்கு ரெண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு பரீட்சை எழுதுகின்ற மாணவர்களுக்கான முதலாவது கருத்தரங்கு காணொளி. பொதுவாக பிள்ளைகள் பகுதி ஒன்று வினாத்தாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்தளவுக்கு பகுதி ஒன்று வினாத்தாள்களை அணுகுகிறீர்களோ, அதாவது எந்த அளவிற்கு நீங்கள் பகுதி ஒன்று வினாத்தாள்கள் தொடர்பான பயிற்சிகளை நீங்கள் முன்னெடுக்கிறீர்களோ அந்த அளவிற்கு உங்களுடைய பெறுபேறுகள் உயர்வாக வரும். அதிலே ஐயம் கிடையாது. காரணம் என்னவென்று சொன்னால், பகுதி ஒன்றுக்கு நீங்கள் இலகுவாக நீங்கள் படிக்கலாம், பகுதி ஒன்றை இலகுவாக பயிற்சி செய்து பார்க்கலாம். பகுதி ஒன்றை நீங்கள் முறையாக சரியாக பயிற்சி செய்கின்ற பொழுது பகுதி இரண்டுக்குரிய விடைகளை நீங்கள் அதிலிருந்தே கூட பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் பகுதி ஒன்றை பொறுத்த வரைக்கும் நான்கு விடைகள் உங்களுக்கு தரப்பட்டிருக்கும். எனவே தரப்பட்டிருக்கிற விடையிலிருந்து சரியான விடையை தெரிவு செய்வது மாத்திரம்தான் உங்களுக்கு உரிய வேலையாக இருக்கும். ஆனால் பகுதி ரெண்டை பொறுத்த வரைக்கும் நீங்களாக விடை எழுத வேண்டும்.
அப்போ பகுதி ஒன்று வினாத்தாள்களை நீங்கள் அதிகளவாக பயிற்சி செய்தீர்களாக இருந்தால் இந்த நாற்பது வினாக்களையும் சரி எடுத்துக்கொள்ள முடியும். அப்போ நாற்பது வினாக்கள் நீங்கள் சரியை பெற்றுக்கொண்டால் உங்களுக்கு நாற்பது புள்ளிகள் நேரடியாக வந்து சேரும். அப்போ அதுக்கு மேலதிகமான புள்ளியை தான் நாங்கள் பகுதி ரெண்டிலிருந்து பெற வேண்டும். அப்போ பகுதி ஒன்று நாங்கள் பயிற்சி செய்கின்ற பொழுதே பகுதி ரெண்டுக்கும் உரிய விடைகளை நாங்கள் இதிலிருந்து பெற்றுக்கொள்ளலாம். அந்த அடிப்படையில் தான் பகுதி ஒன்று தொடர்பான பயிற்சிகளை அதிகமாக செய்யுங்கள் என்று சொல்லி நான் உங்களை வழி வழிப்படுத்துகின்றேன். இந்த பயிற்சி இந்த வினாத்தாளில் நாற்பது வினாக்கள். அப்போ நாங்கள் நாற்பது வினாக்கள் இருக்கிறது என்று சொன்னால் ஒரு வினாவுக்கு நான்கு விடை வீதம் நூற்றி அறுபது விடைகள் இங்கே இருக்கிறது. அப்போ இந்த நூற்றி அறுபது விடைக்கும் நாற்பது வினாக்கள் இங்கே இருக்கும். ஏனைய நூற்றி இருபது விடைகளுக்கும் நாங்கள் வினாக்களை தேடப்போகின்றோம். அப்படி தேடுகின்ற பொழுது எங்களுக்கு ஒரு வினாத்தாளில் கிட்டத்தட்ட நூற்றி அறுபதுக்கு மேற்பட்ட வினா விடைகள் நாங்கள் பேசிவிடுவோம். இப்படி நீங்கள் உங்களுடைய வினாத்தாள் பயிற்சியை தொடர்வீர்களாக இருந்தால் நிச்சயமாக உங்களால் மிகவும் சாதாரணமாக இலகுவாக ஏ என்கின்ற பெறுபேறினை பெற்றுக்கொள்ள முடியும். இன்றைய வினாத்தாளிலே முதலாவது வினாவாக நாங்கள் பார்ப்பது, மண்ணுலகிலும் விண்ணுலகிலும் தனக்கு மேல் தலைவன் இல்லை என்பதால் பிள்ளையார் பெறும் பெயர். நான்கு விடைகளையும் பார்த்தால் முதலாவது விடை விநாயகர், இரண்டாவது விக்னேஸ்வரர், மூன்றாவது விடை கணபதி, நான்காவது விடை வக்ரதுண்டர். மண்ணுலகிலும் விண்ணுலகிலும் தனக்கு மேல் தலைவன் இல்லை என்பதால் பிள்ளையார் பெறுகின்ற பெயர். சரியான விடை பார்த்தால் பிள்ளைகள், சரியான விடை முதலாவது விடை விநாயகர். விநாயகர் என்ற பெயருக்கு வி நாயகர் என்று நாங்கள் பிரித்து பார்க்கலாம். நாயகன் என்றால் தலைவன். விநாயகன் என்பது தலைவன் இல்லாதவன், தனக்கு மேல் தலைவன் இல்லாதவன் என்ற பொருளிலே வழங்கப்படுது. அப்ப இந்த வினாவுக்கு சரியான விடையை கிட்டத்தட்ட முப்பத்தி இரண்டு மாணவர்கள், நாற்பத்தி ஏழு மாணவர்களிலே முப்பத்தி ரெண்டு மாணவர்கள் சரியான விடை வழங்கியிருக்கிறார்கள். சரியான விடை வழங்கிய மாணவர்களுக்கு வாழ்த்துக்கள். அதே நேரம் பதினைந்து மாணவர்கள் ஏனைய விடைகளை தெரிவு செய்திருக்கிறார்கள். இப்போ ஏனைய விடைகளை பார்த்தால் இந்த நாங்கள் சரியான விடையை தெரிவு செய்யாமல் பிழையான விடைகளை அல்லது பொருத்தமற்ற விடைகளை தெரிவு செய்கின்ற பொழுது எங்களுக்கு வார பிரச்சனை என்னன்னு சொன்னால், ஒன்று இந்த விடைக்குரிய வினா எது என்று தெரியாம போயிடும். இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் விக்னேஸ்வரர் என்ற விடையை தெரிவு செய்த மாணவர்களுக்கு விக்னேஸ்வரருக்குரிய பொருளை தந்து இந்த அந்த பொருளிலே அழைக்கப்படுகின்ற வழங்கப்படுகின்ற பெயர் எது என்று கேட்டால் அதுவும் தெரியாததாக போகும். அதனால தான் நாங்கள் நாலு விடைகள் தருகின்ற பொழுது நாலு விடைகளுக்கு உரிய விளக்கம் அல்லது வினாவை சரியாக விளங்கி கொண்டோமாக இருந்தால் நாங்கள் விடைகளை இலகுவாக வழங்கலாம். அப்ப சரியான விடை மண்ணுலகிலும் விண்ணுலகிலும் தனக்கு மேல் தலைவன் இல்லை என்பதனால் பிள்ளையார் பெறுகின்ற பெயர் விநாயகர். அப்ப ஏனைய விடைகளை பார்த்தால் விக்னேஸ்வரர் என்ற விடையை பார்த்தீர்களா விடையில் விக்னேஸ்வரர் என்பது விக்கினங்களை தீர்ப்பவர் என்பதனாலே விநாயகருக்கு வழங்கப்படுகின்ற பெயர். விக்னேஸ்வரர் என்பது விக்கினங்களை தீர்ப்பவர் என்பதனால் விநாயகருக்கு வழங்கப்படுகின்ற பெயர். அதே போல கணபதி என்ற விடையை பொறுத்த வரைக்கும் ஏழு பேர் கணபதியை தெரிவு செய்திருக்கிறாங்க. அப்ப கணபதி என்பது கணங்களினுடைய தலைவர், சிவகணங்களுக்கெல்லாம் தலைவராக விளங்குபவர் என்பதனால் பிள்ளையாருக்கு கணபதி என்ற பெயர் வழங்கப்படுகிறது. நான்காவது விடை வக்ரதுண்டர் என்ற விடையை பார்த்தீர்களாக இருந்தால் விநாயகர் வளைந்த துதிக்கை உடையவர். வளைந்த துதிக்கை உடையவர் என்பதனால் விநாயகருக்கு வக்ரதுண்டர் என்ற பெயர் வழங்கப்படுகிறது. அப்ப அந்த வகையில முதலாவது வினா, மண்ணுலகிலும் விண்ணுலகிலும் தனக்கு மேல் தலைவன் இல்லை என்பதால் பிள்ளையார் பெறுகின்ற பெயர், சரியான விடை விநாயகர் என்ற விடை. இந்த கலந்துரையாடலிலே பிள்ளைகள் உங்களுக்கு இந்த கலந்துரையாடலுடைய முழு பயனையும் பெறுவதற்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒன்று, இந்த வினாத்தாளுக்குரிய வினாக்களை குறித்து அதேபோல ஒவ்வொரு வினாக்களுக்கும் சொல்லுகின்ற விளக்கங்களையும் நீங்கள் குறித்து கொள்வதன் மூலமாக நீங்கள் மிகுந்த பயனை பெற்றுக்கொள்ளலாம். அதாவது இந்த விடைகள் உங்களுக்கு தெரி தெரியுமோ தெரியாதோ, தெரிந்தாலும் சரி தெரியாவிட்டாலும் சரி, நீங்கள் அவற்றை மீளவும் குறித்து கொண்டால் உங்களுக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். வினாக்களை சொல்லுகின்ற பொழுது இந்த வினாக்களையும் குறித்து அந்த நான்கு விடைகளையும் குறித்து அந்த நான்கு விடைக்கும் உரிய விளக்கங்களையும் குறித்து கொள்ளுங்கள். ஒரு நேரடியான கருத்தரங்கம் ஒன்றிலே இருந்து நீங்கள் பயன் பெற்றதை போன்ற அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். அது உங்களுக்கு பரீட்சைக்கு மிகச்சிறந்ததொரு வழிகாட்டலாக அமையும். ரைட். அப்போ அந்த வகையில் நாங்கள் முதலாவது வினாவை பார்த்துட்டோம். இனி இரண்டாவது வினா நாங்கள் பார்க்க போகின்றோம். இரண்டாவது வினா, தமிழ் ஆகமம் என சிறப்பிக்கப்படும் நூல். தமிழ் ஆகமம் என சிறப்பிக்கப்படும் நூல். நான்கு விடைகள். முதலாவது சிவாகமம், இரண்டாவது திருவாசகம், மூன்றாவது திருமந்திரம், நான்காவது திருக்குறள். சிவாகமம், திருவாசகம், திருமந்திரம், திருக்குறள். தமிழ் ஆகமம் என சிறப்பிக்கப்படும் நூல், சரியான விடை திருமந்திரம். திருமந்திரத்தை பொறுத்த வரைக்கும் திருமூலரால் இயற்றப்பட்டது என்று நீங்கள் படித்திருக்கிறீர்கள். இது பத்தாம் திருமுறையிலே உள்ளடங்கும் என்றும் பார்த்திருக்கிறீர்கள். பாருங்க, இப்போ இதுலேயே நாங்கள் மேலதிகமாக ரெண்டு வினாக்கள் பேசிட்டோம். அதாவது திருமந்திரத்தினுடைய ஆசிரியர் யார் என்ற வினாக்கும் விடை சொல்லியிருக்கோம், திருமூலர்ன்னு சொல்லி. திருமந்திரம் எத்தனாம் திருமுறையில் அடங்கும், பத்தாம் திருமுறை என்று சொல்லியிருக்கிறோம். அப்போ நாங்கள் ஒரு வினாவிடையை பார்க்கின்ற பொழுதே உதிரிகளாக மேலதிகமாகவும் கூட நாங்கள் வினாவிடைகளை பார்த்து கொண்டு போவோம். அப்போ அதான் சொன்னேன், குறைந்தது நூற்றி அறுபதுக்கு மேற்பட்ட வினாவிடைகள் நாங்கள் இன்று பார்க்கலாம். அப்ப இந்த திருமந்திரத்தினுடைய அமைப்பை பொறுத்த வரைக்கும் திருமந்திரம் ஒன்பது தந்திரங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறதுன்னு நீங்க படிச்சிருப்பீங்க. திருமந்திரம் ஒன்பது தந்திரங்களாக பிரிக்கப்பட்டிருக்கும், மூவாயிரம் பாடல்களை கொண்டிருக்கும் என்றெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த தந்திரம் என்று சொல்வது ஆகமங்களிலே சாக்த சமயத்திற்குரிய ஆகமங்களை தந்திரங்கள் என்று சொல்லுவோம். ஆகமங்கள் சிறப்பு நூல் என்று படிச்சிருப்பீங்க. அப்ப ஆகமம் ஏன் சிறப்பு நூல் என்று சொல்லப்படுகிறது என்று சொன்னால், இந்து சமயத்தினுடைய வெவ்வேறு பிரிவுகளுக்கும் என்று தனித்தனியான ஆகமங்கள் காணப்படும். இப்போ வேதங்களை பொறுத்த வரைக்கும் இந்து சமய பிரிவுகள் அனைத்துக்கும் வேதம் பொதுவானது, அதனால வேதங்களை பொது நூல் என்று சொல்லுவோம். ஆனால் ஆகமங்களை பொறுத்த வரைக்கும் saivam, வைணவம், சாக்தம் என்று சொல்லி தனித்தனியாக இந்த ஆகமங்கள் இருப்பதனால ஆகமங்களை நாங்கள் சிறப்பு நூல் என்று சொல்லி சொல்றோம். அப்ப அந்த வகையில இந்த திருமந்திரத்தினுடைய அமைப்பு தந்திரங்களாக காணப்படும். தந்திரம் என்பது சாக்த சமயத்திற்குரிய ஆகமம். அப்ப அந்த சாக்த ஆகமங்களுடைய பெயர்களிலே அது உள்ளடக்கத்தை கொண்டிருக்கின்றது என்றது ஒன்று. இரண்டாவது, சைவாகமங்களில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பதி பசு பாசம் போன்ற இந்த முப்பொருள் தொடர்பான விளக்கங்களை திருமந்திரம் மிக தெளிவாக எடுத்து சொல்லுது. இந்த திருமந்திரத்திலே முப்பொருள் பற்றிய விளக்கங்கள் மிக தெளிவாக ஆழமாக சொல்லப்பட்டிருக்கு. அப்ப ஆகம கருத்துக்களை தமிழில் சொல்லுகின்ற நூல் என்ற அடிப்படையிலே திருமந்திரத்தை தமிழாகமம் என்று சொல்லி சிறப்பிப்பார்கள். அப்ப சரியான விடை முப்பத்தி மூன்று மாணவர்கள் எழுதியிருக்கிறீர்கள். ஏனைய விடைகளையும் மாணவர்கள் தெரிவு செய்திருக்கிறாங்க. இப்ப சிவாகமங்களை பத்து மாணவர்கள் தெரிவு செய்திருக்காங்க. அப்ப சிவாகமம் என்பதை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள் சைவ சமயத்திற்குரிய ஆகமம் சிவாகமம். அப்ப ஆகமங்கள்ல சைவ சமய பிரிவுக்குரியது சிவாகமம் என்று சொல்லுவோம். சாக்த சமயத்துக்குரியது தந்திரங்கள் என்று சொல்லுவோம். வைணவ சமயத்துக்குரியதை சங்கீதைகள் என்று சொல்லி சொல்றது. சங்கீதைகளை பொறுத்த வரைக்கும் பஞ்சராத்திரம், வைகானசம் என்று ரெண்டு விதமான பிரிவுகள் காணப்படும். அப்ப சைவ சமயத்துக்குரியது சிவாகமம். அப்ப இங்க நீங்க சிவாகமங்களை தெரிவு செய்திருக்கிறீர்கள், அது சைவ சமயத்திற்குரியது. நான்கு மாணவர்கள் திருவாசகம் என்ற விடையையும் தெரிவு செய்திருக்காங்க. திருவாசகம் என்ற விடை. திருவாசகத்தை பொறுத்த வரைக்கும் திருவாசகம் மாணிக்கவாசகரால் அருளப்பட்டது, எட்டாம் திருமுறையிலே உள்ளடங்கி இருப்பது. பொதுவாக தேவார திருவாசகங்களை தமிழ் வேதம் என்று சொல்லி சொல்லுவோம். தமிழ் வேதம் என்று சொல்லி தேவார திருவாசகங்களை நாங்கள் சொல்லுகின்ற வழக்கம் இருக்கு. ஆனால் திருவாசகத்தை தமிழ் ஆகமம் என்று சொல்வது கிடையாது. திருமந்திரம் தான் தமிழ் ஆகமம். நான்காவது விடை திருக்குறள். திருக்குறளை யாரும் தெரிவு செய்யவில்லை. அப்ப நீங்க இதை இந்த விடையில தெளிவா இருக்கிறீங்க. என்ன, தி திருக்குறள் தமிழாகமம் என்று சொல்லப்படுவது இல்லை என்பதில் உங்களுக்கு தெளிவு இருக்கு. இந்த மூன்றுக்குள்ளே தான் உங்களுக்கு குழப்பம் வந்தது. அப்ப திருக்குறள் வராது என்பதில் மிக தெளிவாக இருக்கிறீர்கள், வாழ்த்துக்கள். அப்ப திருக்குறளுக்கு வழங்கப்படுகின்ற பெயர் என்ன? சிறப்பு நூல் தானே. அப்ப சிறப்பு நூல் என்றால் திருக்குறளுக்கு என்ன சிறப்பான பெயர் வழங்கப்படுகிறது? முப்பா நூல் என்ற ஒரு பெயர் வழங்கப்படுகிறது. அதே போல உலக பொதுமறை என்ற பெயர் திருக்குறளுக்கு வழங்கப்படுகிறது. தெய்வக்குறள் என்றெல்லாம் திருக்குறள் அழைக்கப்படுகிறது. அப்ப திருக்குறளுக்கு வழங்கப்படுகின்ற சிறப்பு பெயர்கள் நாங்கள் பார்த்தோம். அப்ப இந்த இரண்டாவது வினா தமிழ் ஆகமம் என சிறப்பிக்கப்படுகின்ற நூல் சரியான விடை. மூன்றாவது விடை திருமந்திரம் என்ற விடை. மூன்றாவது வினாக்கு செல்கிறோம். மூன்றாவது வினா பிள்ளைகள், எல்லா கிரகங்களையும் ஈர்த்து அவற்றின் நடுநாயகமாக நிற்கும் கிரகம் எது? எல்லா கிரகங்களையும் ஈர்த்து அவற்றின் நடுநாயகமாக நிற்கின்ற கிரகம். இது பொதுவாக நீங்கள் புவியியல் பாடம் முதலாக எல்லா பாடம், விஞ்ஞான பாடம், சகல பாடங்களையும் நாங்கள் இதை பார்த்துட்டு வரோம். சின்ன வயசுலேருந்து நாங்கள் பார்த்த விஷயம். இது ஒரு பொதுவான ஒரு விஷயம். எங்களுடைய காலக்கணிப்பு பஞ்சாங்கம் பாடத்தில் இருந்தாலும் இது ஒரு பொதுவான விஷயம். அப்போ எல்லா கிரகங்களையும் ஈர்த்து அதன் நடுநாயகமாக இருக்கின்ற கிரகம் எல்லோருக்கும் தெரியும், எது? சூரியன். இப்போ சூரியனை சுற்றி தான் கோள்கள் எல்லாம் சுற்றி வருகின்றன என்பது. இங்கே சூரியன் என்ற விடை நேரடியாக தரவில்லை. சூரியனுடைய மறுபெயர்களில் ஒன்றான ஞாயிறு என்ற விடை தரப்பட்டிருக்கிறது. இந்த ஞாயிறு என்பதுதான் இந்த வினாவுக்குரிய விடை.
அப்ப இந்த விடையை பெரும்பாலான மாணவர்கள் தெரிவு செய்திருக்கிறார்கள், அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஆனால் அதே நேரத்தில் ஏனைய விடைகளையும் தெரிவு செய்திருக்கிறார்கள். வியாழன், சனி, ராகு என்ற மூன்று விடைகளையும் கூட மாணவர்கள் தெரிவு செய்திருக்கிறார்கள். இப்போ வியாழனை பொறுத்த வரைக்கும் வியாழனை நாங்கள் குரு பகவான் என்று சொல்லி சொல்லுவோம். வியாழன் குரு பகவான். நாங்கள் வியாழக்கிழமையில இந்த மஞ்சள் கடலை மாலை சார்த்தி, மஞ்சள் பட்டு சார்த்தி நாங்கள் வழிபாடு செய்வோம் இல்லையா, குரு மாற்றம் என்று. அது நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய வியாழன். இந்த வியாழனை வந்து நாங்கள் தேவகுரு என்று சொல்லி சொல்லுவோம். தேவகுரு பிரகஸ்பதி என்று சொல்லியும் இந்த வியாழன் சொல்லப்படுவார். அப்ப தேவர்களுக்கு குரு வியாழன் என்ற மாதிரி அசுரர்களுக்கு ஒரு குரு இருக்கிற பிள்ளையார், அது வெள்ளி சுக்கிரன் என்று சொல்றது சுக்கிராச்சாரியார். அசுரர்களுடைய குரு சுக்கிராச்சாரியார். இந்த வியாழன் வந்து தேவர்களுக்குரிய குரு, அவர் பிரகஸ்பதி என்று சொல்லப்படும். சனி கிரகத்தை பொறுத்த வரைக்கும் சனி கிரகம் வந்து நாங்கள் சூரியனுக்கும் சாயாதேவிக்கும் மகனாக பிறந்தவர் அல்லது சூரியன் சாயாதேவியினுடைய மகன் என்று சொல்லப்படுகின்றார். இது சனி கிரகம். ரைட். அப்ப சனி கிரகம், சனி கிரகத்துக்கு ஆயுட்காரகன் என்றொரு பெயர் இருக்கிறது. ஆயுட்காரகன் என்ற பெயர் சனி கிரகத்துக்கு வழங்கப்படுகின்ற பெயராக இருக்கிறது. ரைட். மூன்றாவது விடைய பார்த்தீங்கன்னா ராகு என்ற கிரகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், ராகு கேது என்று இரண்டு கிரகங்கள், இவற்றை நிழல் கிரகங்கள் என்று சொல்லுவோம். என்ன நிழல் கிரகங்கள் அல்லது சாயா கிரகங்கள் என்று சொல்லுவோம். இந்த வியாழன், சனி, ராகு என்பன சூரிய தொகுதியிலே உள்ளடங்குகின்ற கிரகங்களாக அமையும். அதிலும் நாங்கள் ராகு கேது என்பன நிழல் கிரகங்களாக சொல்லுவோம். ஏனையவெல்லாம் நிஜமான கிரகங்கள். இந்த எல்லா கிரகங்களும் சூரியனை மையமாக கொண்டிருக்கும். இப்போ நாங்கள் கோயில்களில் நவக்கிரகம் போய் பாருங்கள், கோயில்களில் நவக்கிரகம் பார்த்தீங்கன்னா நடுவில் சூரியன் இருக்கும். இந்த சூரியனை சுற்றி தான் ஏனைய கிரகங்கள் எல்லாம் காணப்படும். அப்போ எல்லா கிரகங்களையும் ஈர்த்து அவற்றின் நடுநாயகமாக நிற்கின்ற கிரகம் என்ற அந்த வினாவுக்கு சரியான விடை சூரியன் என்பது அல்லது ஞாயிறு என்பது. நான்காவது வினாவுக்கு போகிறோம். நான்காவது வினா, பன்னிரு சைவ திருமுறை பாடல்களுள் ஏழாம் திருமுறையில் அடங்குவது. பன்னிரு சைவ திருமுறை பாடல்களுள் ஏழாம் திருமுறையில் அடங்குவது. இந்த திருமுறை பாடல்கள் தொடர்பான வினாக்கள் பிள்ளைகள் அடிக்கடி கேட்கப்படுகின்றதை நீங்கள் பார்க்கலாம். திருமுறை பாடல்கள் தொடர்பான வினாக்கள் அடிக்கடி, அது இந்த பகுதி ஒன்று பல்தேர்வு வினாக்களுக்குள்ள வரும், பகுதி ரெண்டில் இருக்கக்கூடிய முதல் பத்து வினாக்களுக்குள்ள வரும், அல்லது தனி வினாக்களாக கட்டுரை வினாக்களில் தனி வினாக்களாக வரும். எனவே இந்த பன்னிரு திருமுறைகள் அடிக்கடி கேட்கப்படும். இந்த பன்னிரு திருமுறைகள் தொடர்பான அட்டவணையை தயாரித்துக் கொள்ளுங்கள். அந்த நூல்கள் பற்றிய தெளிவு உங்களுக்கு இருக்கணும். அதாவது யார் பாடியது, எத்தனையாம் திருமுறை, அந்த திருமுறையில் என்னென்ன இலக்கியங்கள் இருக்கு, என்னென்ன நூல்கள் இருக்கிறது என்பதெல்லாம் உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். ரைட். அப்போ பன்னிரண்டு திரு சைவ திருமுறை பாடல்களுள் ஏழாம் திருமுறையில் அடங்குவது என்று பார்த்தால் சரியான விடை என்னது? தேவாரம். அதாவது முதல் ஏழு திருமுறைகள்லையும் தேவாரம் இருக்கு என்பது உங்களுக்கு தெளிவாக தெரியும். இப்போ பொதுவாக ஏழாம் திருமுறை என்று கேட்கறதில்ல, எட்டாம் திருமுறை ஒன்பதாம் திருமுறை என்று கேட்கிறது. அப்படி கேட்கக்குள்ள இதுக்கு வேற விடை வரும். அந்த ஞாபகத்தில் என்ன தெரியா எங்கள் மாணவர்கள் இதை தவறுதலாக விடையளித்திருக்கிறார்கள். அதில் பாருங்கள், தேவாரம் என்ற விடை இருபத்தி ஆறு மாணவர்கள் அளித்திருக்கிறார்கள். ஏனைய இருபத்தி ஒரு மாணவர்களும் திருப்பல்லாண்டு, திருக்கோவையார், திருவிசைப்பா என்பவற்றை தெரிவு செய்திருக்காங்க. திருப்பல்லாண்டை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள், திருப்பல்லாண்டு ஒன்பதாம் திருமுறையிலே அடங்கும். ஒன்பதாம் திருமுறையில ரெண்டு நூல்கள் வரும். திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு என்பன ஒன்பதாம் திருமுறையில அடங்குவது என்று உங்களுக்கு தெரியும். திருக்கோவையார் எட்டாம் திருமுறையில் அடங்கும். மாணிக்க வாசகரால் பாடப்பட்டது. அப்ப எட்டாம் திருமுறையில திருவாசகமும் திருக்கோவையாரும் வரும். மாணிக்க வாசகர் திருவாசகம் பாட இறைவனே பாவை பாடிய வாயால் கோவை பாடுக என்று கேட்க மாணிக்க வாசகர் திருக்கோவையாரை பாடினார் என்று சொல்லி சொல்லுவாங்க. அப்ப திருக்கோவையார் எட்டாம் திருமுறையில அடங்குவது. நான்காவது விடை திருவிசைப்பா, அதுவும் ஒன்பதாம் திருமுறையில் அடங்கும். ஒன்பதாம் திருமுறையில திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு இரண்டும் அடங்குகிறதுன்னு சொன்னார். அப்ப இந்த பன்னிரண்டு திருமுறைகளும் எங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். முதலாம், இரண்டாம், மூன்றாம் திருமுறைகள் திருஞான சம்பந்தருடைய தேவாரங்கள். நான்காம், ஐந்தாம், ஆறாம் திருமுறைகள் திருநாவுக்கரசு நாயனாருடைய தேவாரம். ஏழாம் திருமுறை சுந்தரருடைய தேவாரம். இந்த முதல் ஏழு திருமுறைகளும் தேவாரங்களை கொண்டது. இந்த ஏழையும் அடங்கன் முறை என்று சொல்லி சொல்லுவோம். எட்டாம் திருமுறை இப்ப சொன்னாங்கள் மாணிக்கவாசகருடைய திருவாசகம், திருக்கோவையார். ஒன்பதாம் திருமுறை சேந்தனார் திருமாளிகை தேவர் முதலியோர் பாடிய திருவிசைப்பாவும் திருப்பல்லாண்டும். இங்க ஒன்பது பேர் பாடியிருப்பாங்க. சேந்தனார், திருமாளிகை தேவர் முதலான ஒன்பது பேர் பாடியிருப்பாங்க திருவிசைப்பாவும் திருப்பல்லாண்டும். இதுல பாத்தீங்கன்னா திருப்பல்லாண்டு சேந்தனாரால் மட்டும் பாடப்பட்டது. திருப்பல்லாண்டை பாடியவர் சேந்தனார் மட்டும். எப்ப பாடப்பட்டது என்ற சந்தர்ப்பத்தை நீங்க தெரிஞ்சு கொள்ள வேண்டும். சிதம்பரத்திலே மார்கழி திருவாதிரையின் பொழுது, உங்களுக்கு தெரியும் மார்கழி திருவாதிரை எங்களுக்கு விரதங்கள் இருக்கு. இந்த மார்கழி திருவாதிரையின் பொழுது சிவன் கோயில்களில் தேரோட்டம் நிகழும். அப்ப இந்த மார்கழி திருவாதிரை தேரோட்டத்தின் பொழுது தேர்ச்சில்லுகள் மணலுக்குள் புதைந்து விட தேர் ஓடாமல் நிற்கிறது. அந்த சந்தர்ப்பத்திலே இறைவன் அசரீரியாக சொல்ல சேந்தனார் திருப்பல்லாண்டு பாடுறேன். திருப்பல்லாண்டு பாடுகின்ற பாடி முடிய அந்த தேர் தானாக அசைந்தது என்று சொல்லி வரலாறு சொல்லும். திருவிசைப்பா பொறுத்த வரைக்கும் ஒன்பது பேரும் திருவிசைப்பா பாடியிருக்காங்க. சேந்தனார், திருமாளிகைத்தேவர் முதலான ஒன்பது பேரும் திருவிசைப்பா பாடியிருக்கிறார்கள். பத்தாம் திருமுறை நாங்கள் அப்பொழுது பார்த்திருக்கோம். பத்தாம் திருமுறை திருமூலருடைய திருமந்திரம் பத்தாம் திருமுறை வரும் என்று சொல்லி, பதினோராம் திருமுறையை பொறுத்த வரைக்கும் பன்னிரண்டு பேர் பதினோராம் திருமுறை பாடியிருக்காங்க. எங்களோட காரைக்கால் அம்மையார், சேரமான் பெருமாள், அதே போல் திருவாலவாயுடையார், அதாவது சிவபெருமான், ஆலவாயுடையார் என்றது சிவபெருமான். அப்போ சிவபெருமான், நக்கீரர், இப்படியான பன்னிரெண்டு பேர் இந்த பதினோராம் திருமுறை பாடியிருக்காங்க. அந்த பதினோராம் திருமுறையில் நாற்பது பிரபந்தங்கள் உள்ளடங்கும். நாற்பது பிரபந்தங்கள் அதுக்குள்ள உள்ளடங்கும். நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்பது வைணவ ஆழ்வார்களால் பாடப்பட்டது. இது நாற்பது பிரபந்தங்கள் சைவ அடியார்களால், சைவ ஆசிரியர்களாலே, திருமுறை ஆசிரியர்களால் சிவபெருமான் மீது புகழ்ந்து பாடப்பட்டது இந்த நாற்பது பிரபந்தங்கள். பன்னிரெண்டாம் திருமுறை உங்களுக்கு தெரியும், சேக்கிழாரால் அருளப்பட்ட பெரிய புராணம். அப்ப இந்த பன்னிரு திருமுறைகளையும் நீங்கள் அட்டவணைப்படுத்தி, இது தரம் ஏழிலே தரம் ஏழுக்குரிய பாடநூலிலே இந்த அட்டவணை முழுமையாக இருக்கிறது. இந்த அட்டவணையை நீங்கள் தயாரித்து வைத்திருக்க வேண்டும். இது உங்களுக்கு நிறைய இடங்களிலே பிரயோசனமாக இருக்கும். ரைட். அந்த வகையிலே நான்காவது வினா, பன்னிரு சைவ திருமுறை பாடல்களுள் ஏழாம் திருமுறையிலே அடங்குவது சரியான விடை தேவாரம். அப்படி எழுதிய மாணவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஐந்தாவது வினாக்கு சொல்றோம் பிள்ளைகள். ஐந்தாவது வினா, ஆன்மா இறைவனை அடைவதற்கு அருளை தரும் குரு. ஆன்மா இறைவனை அடைவதற்கு அருளை தரும் குரு. இப்போ குரு என்பது நீங்கள் குருலிங்க சங்கம வழிபாடு, அதில் குரு பற்றி படிச்சிருப்பீங்க. பொதுவாக நாங்கள் குருவை எடுத்து பார்த்தால் எங்களுடைய அஞ்ஞானத்தை நீக்கி ஞானத்தை தருபவர் தான் குரு இல்லையா? அஞ்ஞானத்தை நீக்கி ஞானத்தை தருபவர் குருவாயிருப்பார். இந்த குருவினுடைய இயல்பிலே ஆசிரியர்களை நாங்கள் குரு என்று சொன்னாலும் உண்மையாக ஆசிரியர்களை குரு என்று சொல்வது கிடையாது. அவங்க உண்மையாக வித்யா குரு என்று நீங்கள் படிச்சிருப்பீங்க. வித்யா குரு, கல்வி போதிப்பவர் வித்யா குரு. யார் எங்களுக்கு ஞானத்தை தந்து அஞ்ஞானத்தை அறியாமையை நீக்குகிறாரோ அவர்தான் உண்மையாக குரு, ஞானா குரு என்று சொல்லி சொல்றது. அப்ப இந்த ஞானா குரு என்ன செய்வார்னா ஆன்மாவினுடைய மல பந்தங்களை நீக்குவார். ஆன்மாட அறியாமையை நீக்கி ஆன்மா இறைவனை அடைவதற்கு அருளை தருபவராக விளங்குவார். அப்ப ஆன்மா இறைவனை அடைவதற்கு உரிய அருளை தருகின்ற குரு சரியான விடை ஞானா குரு. இருபத்தி ஒன்பது மாணவர்கள் சரியான விடை எழுதியிருக்கிறீங்க. இப்போ ஏனைய குரு பார்த்தால் தீட்சா குரு என்றதை பார்த்தீங்கன்னா பிள்ளைகள், தீட்சா குரு என்பது தீட்சை வழங்குகின்ற குரு. நமக்கு தீட்சை, இப்போ சைவ மரபிலே தீட்சை இருக்கிறது, மூன்று தீட்சை இருக்கு. என்ன? சமய தீட்சை, விசேட தீட்சை, நிர்வாண தீட்சை. இந்த தீட்சை வழங்குகின்ற ஆச்சாரியாரை நாங்கள் தீட்சா குரு என்று சொல்லி சொல்வோம். அதே போல வித்யா குருவை பார்த்தா நாங்கள் பேசினாங்களே இப்போ வித்தை அல்லது கல்வி போதிப்பவர் வித்யா குரு என்று சொல்லப்படுவார். நாலாவது சமய குரு என்பவர் எங்களுக்கு சமயம் சம் சமயத்திலே காணப்படக்கூடிய பெரியோர்கள், சமய உண்மைகளை சொல்லக்கூடிய பெரியோர்களை நாங்கள் சமய குரு என்று சொல்லி சொல்லுவோம். அப்ப அந்த வகையிலே ஆன்மா இறைவனை அடைவதற்கு அருளை தருகின்ற குருவாக விளங்குபவர் மூன்றாவது விடை ஞானா குரு. விடை எழுதிய மாணவ செல்வங்களுக்கு வாழ்த்துக்கள்.